ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதிக்கரையில் ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 27/8/2025 இன்று நமது அன்பர்களான மீரா ரங்கசாமி பிரசன்னா சஸ்திகா சாய்ஹர்ஷன் அம்சவேணி குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவுகளுக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதி சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். யஜமானஸ்ய சககுடும்ப சகபரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிரீத்தி பிராப்தம் சர்வஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனகார்பஸ்தியத்தே வியாபார ஸ்தானே பகுத்தலாகம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருப்பம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரிதுவார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம். அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம். அனலாடும் அண்ணாமலை ஈசனே அருளான உண்ணாமுலை நேசனே. அனலாடும் அண்ணாமலை ஈசனே அருளான உண்ணாமுலை நேசனே. தென்னாடுடை ஈசனே எங்கள் திருநீற்று தவவேஷனே.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர அருணேசா ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அண்ணாமலையே அருணேசா.
அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம். அன்பே சிவம் அன்பே சிவம் அருணாச்சலம் ஆன அன்பே சிவம்.
குறை ஒன்றுமில்லை சிவம் என்று உன்னை அடியார்கள் சொன்னாலே அருணாச்சலா, குடிவாழ செய்வாயே அருணாச்சலா. பயமொன்றுமில்லை பரமேசன் உன்னை மனமேற்றி வைத்தாலே அருணாச்சலா, தினம் போற்றி பணிந்தாலே அருணாச்சலா. செம்மலையாகி ஜெகம் வாழ வேண்டி சீரோங்கி நின்றாயே அருணாச்சலா, செந்தணலாகி சிகரத்தில் தோன்றி வானோ.